கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ரோமர் 7ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். நிர்பந்தமான மனுஷன் நான், இந்த மரண சரீரத்தினின்று யார் என்னை விடுதலையாக்குவார்? எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு வாசித்த இந்த வார்த்தை ஒரு தனி மனிதனின் குரல் மட்டும் அல்ல, உலகத்திலே ஆயிரக்கணக்கானோரின் குரலாகவும் இருக்கிறது. ஜனங்கள் ஏதோ ஒரு விதத்தில் சாத்தானால் கட்டப்பட்டிருக்கிறார்கள். அநேகர் சிறையிருப்புக்குள்ளே விடுதலை பெற முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அடிமைத்தனங்கள், கட்டுக்கள், சிறையிருப்புகள் அவர்களை படாத பாடுபடுத்துகின்றன. அநேக கிறிஸ்தவர்களும் கூட, ஐயோ, கண்களின் இச்சையிலிருந்து எனக்கு விடுதலை இல்லை, மாம்ச எண்ணங்கள், சிந்தனைகள் என்னோடு போராடுகின்றன, எண்ணங்களிலே ஜெயம் இல்லை, இரவு நேரங்களிலே சர்ப்பத்தின் கனவு வருகின்றன என்று சொல்லி கலங்குகிறார்கள். வல்லமையான தேவ மனிதனாகிய அப்போஸ்தலனாகிய பவுலும் கூட அவருடைய மாம்சத்தில் இருக்கிற பாவ பிரமாணத்தை குறித்து எண்ணி கலங்கினார். மட்டுமல்ல, அவரால் தன்னை தானே விடுவித்துக் கொள்ள முடியவில்லை என்பதை அறிந்து மற்றவர்களுடைய உதவிக்காக ஏங்கி இந்த மரண சரீரத்தினின்று யார் என்னை விடுதலையாக்குவார் என்று சொல்லி மன வேதனைப்பட்டார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நம் தமிழ்நாட்டை எடுத்துக் கொள்ளுங்கள். ஆயிரம் ஆயிரமான மந்திரவாதிகளும் சூனியம் செய்கிறவர்களும் பிசாசுக்கு அடிமைப்பட்டு தங்களை மனித தெய்வங்கள் என்று சொல்லுகிறவர்களும் உண்டு. ஆனால் விடுதலையாக்கும் ஊழியத்தை செய்யக்கூடியவர்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலரே. ஆத்துமாக்களுக்காக பாரம் எடுத்து உபவாசம் இருந்து ஜெபித்து விடுதலையாக்க கூடியவர்களை காண்பது மிக அரிது. விடுவிக்கிற ஊழியத்தை செய்யவே கிறிஸ்து இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார். இன்றைக்கும் தேவை என்ன? முதலாவது நாம் விடுதலையாக வேண்டும். இரண்டாவது, நாம் மற்றவர்களை விடுவிக்கிற வழிமுறைகளை தெரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது, இயேசுவின் நாமத்திலே அவர்களை விடுதலை கூற வேண்டும். ஆம், எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, ஒரு மனிதனை விடுதலையாக்காமல் யாருக்கு நாம் சுவிசேஷம் அறிவித்தாலும் அது அவர்களுக்குள் இறங்காது. இருதயத்திற்குள்ளே சுவிசேஷம் செல்ல அந்த அசுத்த ஆவிகள் விடுவதில்லை. அவனால் ஜெபிக்க முடியாமல் போய்விடும். அவன் உயிர் வாழுகிற காலமெல்லாம் அந்த பிசாசின் ஆவிகள் அவனுடைய ஆவியோடு இணைந்திருந்து முடிவிலே நரகத்துக்கு நேராய் இழுத்து கொண்டு போய்விடும். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, முதலாவது நீங்கள் விடுதலையாக வேண்டும் என்று ஜெபியுங்கள். இரண்டாவது, மற்றவர்களை விடுதலையாக்க என்ன வழி இருக்கிறது என்பதை அறிந்து மற்றவர்களுக்காக, அதாவது சிறைப்பட்டிருக்கிறவர்களுக்காக, கட்டுக்களில் இருக்கிறவர்களுக்காக ஜெபியுங்கள்.
இரண்டாவது, அவர்களை எப்படி விடுதலையாக்குவது என்ற வழிமுறைகளை சரியாய் தெரிந்து கொண்டு அவர்களை விடுதலையாக்க முயற்சி செய்யுங்கள். மூன்றாவது, இயேசு என்னும் நாமத்தை சொல்லி நாம் காரியங்களை செய்யும் போது அவர்கள் விடுதலை பெறுவார்கள். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் முதலாவது, ஆகவே எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த மாதத்தின் கடைசி நாளாகிய இன்று கூட ஒரு ஜெபத்தை செய்யுங்கள். ஆண்டவரே, என்னை பாவ அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கும். நான் இன்றைக்கு அநேக காரியங்களில் கட்டப்பட்டிருக்கிறேன், என்னை முதலாவது விடுதலையாக்கும். இரண்டாவது, மற்றவர்களை விடுதலையாக்குவதற்காக என்ன செய்ய வேண்டுமோ அதை சொல்லி தாரும், உம்முடைய வழிகளை எனக்கு கற்று தாரும் என்று இருங்கள். கடைசியாக உம்முடைய நாமத்தை சொல்லி நான் அநேகரை விடுதலையாக்கும் அளவிற்கு என்னை பயன்படுத்தும் என்று ஜெபியுங்கள். ஆண்டவர் நிச்சயம் உங்களை விடுதலையாக்குவார். அது மாத்திரமல்ல, அநேக கட்டப்பட்டவர்களுக்கு நீங்கள் கருவியாய், அநேக கட்டப்பட்டவர்களுக்கு நீங்கள் ஆசீர்வாதமாயிருந்து அவர்களையும் விடுதலையாக்க முடியும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.